ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஷு. இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க. பனை மரத்தில் இருக்கிற குருத்தை வந்து கட் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த லிக்விடு கிடைக்குங்க. பனை மரத்து பதநீர் வந்து கிடைக்குங்க. அதாவது ஈவினிங்கே ஒரு சட்டியில் வந்து சுண்ணாம்பு தடவி வச்சுருவாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பதநீர் கிடைக்குங்க. கிடைக்கக்கூடிய பதநீரை எடுத்துகிட்டு போய் ஹீட் பண்ணாங்கன்னா பனை வெல்லம் வந்து கிடைக்குங்க. அதாவது பனங்கற்கண்டும் கிடைக்குங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க பனங்கற்கண்டு. இப்போ பாருங்கள், ஃபைவ் டு டென் மினிட்ஸ் விட்டாங்கன்னா நம்மளுக்கு நீர்த்த நிலையில் வந்து சுண்ணாம்பு சத்துடன் கூடிய vitamins minerals சேர்ந்த பனைமரத்து பதநீர் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. நுங்கு ப்ளஸ் இந்த பனைமரத்து பதநீரெல்லாம் எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டு திருவண்ணாமலை போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா பனைமரங்கள்லாம் நிறைய இருக்குங்க. அந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டாக ஹை லெவலில் நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய இந்த பதநீர் வந்து கிடைக்குங்க. நேச்சுரலாகவே கிடைக்குங்க. மார்னிங் வந்து கேட்டிங்கனாவே அவங்க வந்து நம்மளுக்கு பதநீர் வந்து தருவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே தருவாங்க. இது வந்து ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் குடிக்கலாங்க இந்த தண்ணீர். அதாவது பதநீர், பனை மரத்து பதநீர் தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே ஒயிட்டாக இருக்குங்க. அதுவும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தெளிஞ்சு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பியூரிட்டியாக இருக்குங்க. இது ரொம்ப நல்லதுங்க. உடல் சூட்டை வந்து குறைக்குங்க, உடல் வெப்பத்தை தணிக்கும், உடல் வந்து வலுப்பெறுங்க. இந்த பதநீரை எடுத்துகிட்டு போய் அவங்க வந்து பனை வெல்லம் செய்வாங்க. அதை செய்கிறத வந்து எப்படி செய்கிறாங்க, எப்படி நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்கன்றதை வந்து நான் ஒரு இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காமிக்கிற வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எங்கள் வீட்டிலேருந்து எடுக்கிற வீடியோஸ் தாங்க நான் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து பனை வெல்லம் எப்படி செய்கிறாங்கன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு வீடியோவை உங்களுக்கு பதிவு பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். பனை மரத்துக்கு தண்ணி எங்கன்னா கட்டியிருக்காங்களா? இல்லைங்க, இல்லை. அதாவது மலையிலே உ வளரக்கூடிய மரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பனை மரம் தாங்க. அப்போது அதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க பனை மரத்தின் நன்மைகள் என்னென்னு பாருங்கள். அவ்வளோ சூப்பரான நம்மளுக்கு கடவுள் கொடுத்த வரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பதநீரும் வெல்லம் தாங்க. அதாவது பனை வெல்லம். இது வந்து சாப்பிடும்போது வந்து உடல் வந்து சீராக இருக்குங்க, ஆரோக்கியமாக இருக்குங்க. நம்ம கிரா கிரா நம்ம மாவட்ட பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கம்பல்சரி அதை இன்டேக் பண்ணிக்கோங்க. நுங்கு, பதநீர், பனை வெல்லம் வந்து இந்த மாதத்தில் வந்து சீசனில் வந்து கண்டிப்பாக விற்குவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து அது யூஸ்ஃபுல்லாக பயனடைங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். எங்கே பார்த்தாலும் வீடு மனைகள் ஆகிடுச்சிங்க. பட் ஆனால் கிராமத்தில் மட்டும்தாங்க இடம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. அந்த இடத்துலையும் நம்ம பனை மரத்தை வந்து அழிக்காமல் வச்சுருக்கோம் இந்த இந்த இயர்லேயும். அதே மாதிரி காலங்காலமாக நம்ம கிராமத்தில் வந்து பயன்படுத்தி வராங்க. நீங்களும் பயனடைங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.